நான் சொல்கிற மாதிரி நீட் விலக்கு நடந்தாலும் நடக்க விட மாட்டாங்க, இதுதான் என்னுடைய கருத்துன்னு நீட் குறித்தும் மாணவர்கள் மத்தியில் வெளிப்படையாக Vijay அவர்கள் பேசி பரபரப்பை கிளப்பியிருக்காரு. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு Vijay பிடிக்கிற இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃபேவரட் Vijay மூவியை comment பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். thalapathy vijay அவர்களுடைய வெற்றி கழகம் சார்பாக இரண்டாவது கட்ட பரிசு வழங்கும் விழா இன்னைக்கு திருவான்மையூரில் உள்ள பிரபல ஹோட்டலில் தொடங்கியிருக்கு. இந்த விழாவில் ஏற்கனவே 21 மாவட்டத்திற்கான 127 தொகுதி தேர்ந்தெடுக்கப்பட்டு மாணவர்கள் மாணவிகளுக்கு ஜூன் 28ஆம் தேதி ஊக்கத்தொகை thalapathy vijay கொடுத்தாரு. இந்த நிலையில் இரண்டாவது கட்டமாக இன்னைக்கு இதுவும் இருக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிக்கு thalapathy vijay பரிசு தொகையை கொடுக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்பு பேச ஆரம்பித்தார். வந்திருக்கும் இளம் சாதனையாளர்கள், அவர்களுடைய பெற்றோர்கள், தமிழக வெற்றிக்கழக தோழர்கள், என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பிகள், என்னுடைய பணிவான வணக்கம். இன்று நான் எதையும் பேச வேண்டான்னு தான் நினச்சேன். ஆனால் இதை பற்றி சரியாக இங்கே பேசியே ஆகணும்னு நான் நினைக்கிறேன். இப்போது நான் எதை பற்றி பேச போகிறேன்னா நீட் தான், நீட் குறித்து தான் பேச போகிறேன். நீட் தேர்வு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள், குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மிகவும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த மாணவ மாணவியர்கள் என அனைவரும் இந்த தேர்வுனால் பாதிக்கிறாங்க. இதுதான் இப்போ நடக்கிற உண்மை. நீட் குறித்து நான் மூன்று வித பிரச்சனையை பார்க்குறேன். முதல் பிரச்சனை, நீட் மாநில உரிமைகளுக்கு எதிராக உள்ளது. 1975க்கு முன் கல்வி என்பது மாநில பட்டியலில் இருந்தது. மத்திய அரசு வசம் பொதுப்பட்டியல் கல்வி சேர்க்கப்பட்டது தான் இதற்கு முதல் பிரச்சனை. ஒரு நாட்டில் ஒரே பாடத்திட்டம் ஒரே தேர்வு என்பது கல்வி கற்பதில் எதிரான ஒரு நோக்கமாக நான் பார்க்குறேன். அது என்னுடைய பார்வை. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஏற்றாற்போல பாடத்திட்டங்கள் என்பது அமைக்க வேண்டும். நம் மாநில உரிமையாக மட்டும் கேட்கல, கல்வி என்பது பல்வேறு கண்ணோட்டத்தில் முக்கியத்துவம் அளிக்கக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். பன்முகத்தன்மை என்பது பலமே தவிர பலவீனம்னு சொல்ல முடியாது. மாநில மொழியை படித்துவிட்டு NCED civil தேர்வு எழுதினால் மட்டுமே மாணவர்கள் மருத்துவராக முடியும் என்ற விஷயங்கிறது கிராமப்புற மாணவர்கள் மத்தியில் கடினமான விஷயம். கடந்த மே மாதம் நடந்த நீட் தேர்வில் பல்வேறு குளறுபடி நடந்த செய்தியை நம்ம பார்த்தோம். அதன் பிறகு நீட் மேலே இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை மக்களிடையே குறைஞ்சிருச்சு.
நாடு முழுவதும் நீட் தேர்வு தேவையில்லை என்பது இந்த செய்தியின் மூலம் நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய விஷயந்தான். நீட் விலக்குக்கு தீர்வு இதுதான். நீட் விலக்கு கோரி தமிழக சட்டமன்ற நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன். இந்த ஒன்றிய அரசு காலதாமதம் எதுவும் செய்யாமல் தமிழ்நாடு மக்கள் உணர்வை புரிஞ்சு கொண்டு இதற்கு கூடிய சீக்கிரமாக தீர்வு காணணும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன், கேட்டுக்கொள்கிறேன். இதற்கான நிரந்தர தீர்வு கல்வியை பொதுப்பட்டியலிலிருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும். ஒருவேளை அதற்கு ஏதேனும் சட்ட சிக்கல் இருந்தால்
இடைக்கால தீர்வாக இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்த ஒரு சிறப்பு பொது பட்டியல் பிரிவை உண்டாக்கி அதில் கல்வி மற்றும் சுகாதாரத்தை சேர்க்க வேண்டும். ஆனால் இப்போது உள்ள பொதுப்பட்டியல் பிரச்சனை என்னவென்றால், துறைகளில் மாநில அரசுக்கு எவ்வளவு அதிகாரம் அளிக்கப்படுதோ அது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில்தான் உள்ளது. எனவே மாநில அரசுக்கு இந்த சுதந்திரம் வழங்க வேண்டும் என்பது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள மருத்துவமனைகளுக்கு மட்டும் நீட் தேர்வை நடத்தி கொண்டு மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய வசதிக்கு ஏற்றாற் போல் அவங்க தேர்வுகளை நடத்தணும். இது என்னுடைய அபிப்பிராயம்தான். இது நடந்தால் நல்லா இருக்கும். இது நடந்தாலும் அதை நடக்க விட மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். என்னை பொறுத்தளவில் இது என்னுடைய ஆசை. நீட் குறித்து இது என்னுடைய கருத்து. ஜாலியாக படிங்க. இந்த உலகம் மிகப்பெரியது, வாய்ப்புகள் அதிகம் கொட்டி கிடக்குது. எதற்கும் வருத்தப்பட வேண்டாம். ஒரு வாய்ப்பு உங்களை விட்டு நழுவுனா கடவுள் அடுத்த வாய்ப்பை அவர் கையில் வைத்து காத்து கொண்டு இருக்கிறார் என்ற அர்த்தம். நம்பிக்கையுடன் இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் என thalapathy vijay மாணவர்கள் மத்தியில் நீட் தேர்வு குறித்தும் அதே போல் நீட் மட்டும் வாழ்க்கை இல்லை, வாழ்க்கையில் பல வாய்ப்புகள் இருக்குது, அதை நம்ம உருவாக்கி கொள்ளணும், ஜாலியாக இருங்க, ஜாலியாக படிங்கன்னு thalapathy vijay பேசியிருக்காரு. ஸோ இந்த ஸ்பீச் தற்போது இணையத்தில் செம வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ நீட் குறித்து விஜயோட இந்த ஸ்பீச்சை பற்றி என்ன நினைக்கிறீங்க? விஜயோட இந்த ஸ்பீச்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்படியே ஒரு கருத்தை கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.